Hello everyone, welcome to Valimai I A S Academy. இந்த வீடியோவில் T N P S C Group one, Group two, Group ஃபோர்க்கான geography syllabus பற்றி தான் பார்க்க போகிறோம். Unit three, Geography of India. First ஓவராலாக இந்த யூனிட்ல என்னென்னலாம் படிப்போம் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இந்தியாவோட லொக்கேஷன், இந்தியாவில் இருக்கிற மலைத்தொடர்கள், காடுகள், அங்கே இருக்கிற மக்கள், அந்த பாப்புலேஷன், என்ன அவங்க தொழில் பண்ணுவாங்க, agriculture, industries, transportation, natural calamities, இது எல்லாத்த பற்றி படிப்போம். ஆக மொத்தம் ஒன்றும் இல்லை, நம்மளை சுற்றி நடக்கிறது, நம்ம கண்ணால் பார்க்குற விஷயம், இதெல்லாம் பற்றி தான் ஜியாகிரஃபி ஆஃப் இந்தியாவில் படிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே Group one or Group two prelims mains ரெண்டுமே கிளியர் பண்ணணும், நான் ஒரு நல்ல ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே சைட் பை சைடு உங்களோட மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஆரம்பிக்கிறப்போ எல்லா சப்ஜெக்ட்ஸும் கவர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறப்போ ஜியாகிரஃபி ஆஃப் இந்தியா கண்டிப்பாக கவர் பண்ணணும், ஸ்கிப் பண்ணாதீங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, இப்போ சிலபஸ்க்குள்ளே போயிடலாம். சிலபஸ் நாலு பார்ட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the சிலபஸில் என்ன படிப்போம் அப்படின்னா, இந்தியாவோட லொக்கேஷன், ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கிற பிளெயின்ஸு, மவுண்டெயின்ஸு, ஹில்ஸு, மலைத்தொடர்கள், அதெல்லாம் படிப்போம். நம்மளோட monsoon, south west monsoon, north east monsoon, rainfall pattern எப்படி இருக்குது, வெதர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, என்னென்ன வாட்டர் ரிசோர்ஸஸ் நமக்கு இருக்குது, இந்தியாவில் என்னென்ன ரிவர்ஸ்லாம் இருக்குது, அந்த ரிவர்ஸ்லாம் எங்கேருந்து ஆரிஜின் ஆகுது, அதோட ட்ரிபியூட்டரிஸ், டிஸ்ட்ரிபியூட்டரிஸ், இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். அண்ட் நம்மளோட டைப்ஸ் ஆஃப் சாயில்ஸ், நம்ம கண்ட்ரியில் என்னென்ன டைப் ஆஃப் சாயில்ஸ் இருக்குது, என்னென்ன மினரல்ஸ் எங்கெங்கே அபண்டண்ட்டாக இருக்குது, என்னென்ன ஸ்டேட்டில் அபண்டண்ட்டாக இருக்குது, என்னென்ன நேச்சுரல் ரிசோர்ஸஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்மளோட types of forest, different kinds of wild life பற்றி படிப்போம். நம்மளோட அக்ரிகல்ச்சரல் பேட்டர்ன், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் பண்ணுறோம், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இரிகேஷன்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் பற்றி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் படிப்போம். செகண்ட் பார்ட்டில் என்ன படிப்போம்னா, டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், அதாவது ஏர்வே, வாட்டர்வே, ஹைவேஸ், இதை பற்றிலாம் படிப்போம். அண்ட் கொஞ்சம் கம்யூனிகேஷன் பற்றியும் வரும். தேர்ட் பார்ட் ஆஃப் the சிலபஸில் என்ன இருக்கும் அப்படின்னா, பாப்புலேஷன்ஸ் பற்றி படி படிக்க ஆரம்பிப்போம். பாப்புலேஷன்னா என்ன, பாப்புலேஷன் டென்சிட்டினா என்ன, அந்த பாப்புலேஷன் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க, என்னென்ன types of group of people இருக்காங்க, ட்ரைப்ஸ்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்க, ட்ரைப்ஸ்லேருந்துலாம் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் எல்லா எக்ஸாம்ஸ்லேருந்தும் ஜாகிரஃபிலேருந்து வரும். ஸோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து ஃபோர்த் பார்ட் ஆஃப் the சிலபஸில் என்ன இருக்கும்னா, என்னென்ன ட என்னென்ன நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வருது, அப்படி நேச்சுரல் கெலாமிட்டிஸ் டிசாஸ்டர்லாம் வந்துச்சுன்னா அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது, எப்படி ப்ரொடெக்டிவாக இருக்கிறது, அதை பற்றிலாம் படிப்போம். Climate change, green energy, pollution இதெல்லாம் கவர் ஆகும். இவ்வளோ தான் இந்த ஃபோர் பார்ட்ஸ் தான் படிக்க போகிறோம்.
கொஞ்சம் கான்செப்சுவலாகவும் படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபேக்ட்ஸும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின் ஸ்டாண்டர்ட்லாம் ரொம்ப ஹை ஆயிடுச்சு. ஐ மீன் ரொம்ப ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. ஃபேக்சுவலாக இருக்கிற கொஸ்டின்ஸை தாண்டி நிறைய அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கிற கொஸ்டின்ஸும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தெளிவாக கன்சிஸ்டண்ட்டாக எஃபோர்ட் போட்டு படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே. ஓகே, இப்போ இந்த சப்ஜெக்டோட வெயிட்டேஜ் பற்றி பார்ப்போம். லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் குரூப் ஒனில் எயிட் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. குரூப் டூ எக்ஸாம்ஸில் ஃபைவ் கொஸ்டின் அப்பியர் ஆயிருக்கு. அண்ட் குரூப் ஃபோரில் நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்ட் தான். எந்த சப்ஜெக்டையும் மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்லா சப்ஜெக்டோட சிலபஸையும் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கவர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வின் ஆகணும்னு நினைக்கிற ஆஸ்பிரண்ட்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். வரப்போகிற வீடியோஸில் ஜாகிரஃபிலேருந்து கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் பார்ப்போம். என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டு இருக்குது டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின் ஸ்டாண்டர்ட், அதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்தியாவோட லொக்கேஷன் அண்ட் ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்ப்போம்.